யாருக்குன்னா இல்லை சிக்கா மானங்கட்ட பயல, நீ எங்களை பேசுறிய, எங்களை பேசுறதுக்கு உனக்கு என்ன ரைட் இருக்கு சொல்லு. ஆ ஏ வெறும் பயல, ஏ வெக்கங்கட்ட பயல, வெறும் பயல, நீ வந்து நான் சொல்கிறேன் கேளு, நீங்கள் ரெண்டு பேரும் பேசுறீல்ல, நான் உனக்கு சொல்கிறேன் கேளு. நீ உன் பொண்டாட்டி உட்காந்து பேசு, அவ அவ புருஷன் கூட உட்காந்து பேசிட்டு அப்பம் பே அப்பம் பேசிச்சுல நாங்கள் எல்லாரும் கேட்கோம். சாதனா சாதனாவும் என்ன தப்பு தப்பாக பேசுறிய நீ பாத்தியா? ஆ வெறும் பயல, இல்லை ஒன்னே போல் வந்து பேக்கு தூக்கிட்டு அலையிறன்னு நினச்சியே நீ. ஆ அவள் என்னன்னா அவள் பெரிய பெரிய அவ இந்த குட்டச்சி இவ்வளோ தான் கிடக்கா குட்டச்சி. அந்த குட்டச்சி பேசுகிற பேச்சு எப்பா பெரிய என்னமோ இந்த அப்பா முள்ளு குத்திட்டு முள்ளை கொண்டு இந்த சிக்கா வாயில கொண்டு ராவணும். செத்த பயல செத்த பயல பேசுகிறான் ரோக்கிய மாதிரி, ஆ அவன் மாதிரி இவன் மாதிரி. ஏ குட்டச்சி சொல்கிறேன் கேள் குட்டச்சி, நீ இவ்வளோ வாய் பேசுறிய, பச்சை பச்சையா இப்படி இப்படி பேசுறிய, என்னது எது மேலே விட்டாங்கோ கீழே அட வெக்கம் கெட்டவளே, உனக்கு அறிவு இல்லை அறிவு. ஆ அன்னைக்கு ஒரு ஆம்பளை இந்த ஏற்றி ஏற்றி அடிக்கிய வெக்கம் கெட்டவள, நீ என்ன பேசுகிற நீ? ஆ என்ன பேசுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு சொல்லு. நான் யாரு கூட இருந்து போகிறேன், நான் சொல்கிறேன், நான் ஆம்பளை பையன் கூட இருந்து போகிறேன், யாரு கூட, அது என்னுடைய இஷ்டம். நீ ஊர் ஊராக மேயிறல்லா, நீ மேயிறல்லா சொல்லு. நீ நீ ஊர் ஊராக மேயிறல்ல. நீ நீ வந்து சாதனாவுக்கு வந்து ஜிபி முத்து எத்தனாவது புருஷன்? நான் சாதனாவுக்கு எத்தனாவது புருஷன் இருந்தால் உனக்கு என்ன, பத்தாவது புருஷன் இருந்தால் உனக்கு என்ன பற்றி? அவள் தங்கம் தான், அவள் என்றைக்கும் வந்து அவள் புருஷன் கூட தான் வீடியோ போடுறா. அவரு ஒன்னே போல் இந்த இந்த தோல் நிக்கி பையன், ஆ மூஞ்சி மோரையும் எலும்பு மட்டும் தான் இருக்குது, எலும்பு இருக்குது, அந்த சொத்தோட சாதா இந்த பள்ளிக்கு இந்த மாதிரி இருக்குது. அதையும் நீ இந்த மூதேவி அதையும் போட்டு நக்கு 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 நக்குது. ஆ ஏ வெறும் மூதேவி, ஏ வெறும் மூதேவிகளா எத்தனை பேர் அந்த வீடியோ பார்க்காங்க. ஆபாசமாக ஆபாசம் பேசுறிய, ஆபாசம் நீ தானே பண்ணுறா. ஆ நாங்கள் ஆபாசம் பண்ணுறோமா? ஆ நாங்கள் என்னமோ சாதனா கூட பெட்ரூமில் ஒரு நாள் முன்னாடியே ஜிபி முத்து வந்தார், சாதனா கூட இருந்தார், இவன் தான் வந்து பார்த்தா, இவன் தான் எல்லாம் கழுவி விட்டா எனக்கு. அடா பேதியில் போவா பேதியில் போவா, ஏன் உனக்கு பேதியும் வாந்தியும் எடுக்கு உனக்கு? ஆ ஏன் செத்த மூதேவி. ஆ உன் ஏடா சிக்கா பையில தேவையில்லாமல் நீ இதை பேசுனா செருப்பை தூக்கி உன்னரு மூஞ்சில அடிச்சு போடுவான் தாம்மா, செருப்பை தூக்கி. ஆனால் உ உனக்கு முதல்ல இருக்கான்னு பாரம்ல பரதேசி பையில, எங்களுக்குள்ள பேசுகிறா பரதேசி பையில. இல்லை என்னைக்கு நான் உத்துவோம்ல ஒன்னே ஒன்னே போல் சாதனாவுக்கு அன்னைக்கு சாதனா கூட உட்காந்து பேக்கை தூக்கிட்டு அலைஞ்ச மாதிரி, இப்போ சூர்யா கூட அலைஞ்ச மாதிரி, இப்போ நான் சூர்யாலாம் இப்போ நாளைக்கு எவ்வளோ கூட இருக்க போகிற நீ? ஆ ஏ செத்த பையில உன் பொண்டாட்டி பிள்ளையும் பாடல நீ செத்த பையில. இல்லை நான் ஆடுறேன் பாடுறேன் எல்லாம் செய்கிறேன் செய்கிறேன் எல்லா இடத்துக்கும் போதான் செய்கிறேன், எல்லாம் கூப்பிட்றாங்க வாங்குறாங்க. அதுக்காக என் பொண்டாட்டி பிள்ளைய நான் விட்டுட்டு போகலையேண்ணா. நான் வாரத்துக்கு ஒரு மட்டும் என் பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமாக தான் இருப்பேன், வாங்குவேன், ரெண்டா பிள்ளைகளை அங்கே கூப்பிட்டு போவேன் வாங்குவேன். நீ அவன் அவன் உன் பொண்டாட்டி இந்த கிளி கிளிக்காத மானங்கட்ட பையில பின்னாடி உட்காந்துட்டு மாமா மாதிரி இருக்கல. ஏன் மாமா பையில மாமா பையில.
மாமா பையில உனக்கெல்லாம் ஒரு சட்டை ஒரு ஃபேண்டு இதெல்லாம் தேவையா உனக்கு? ஆ ஏ வெறும் பயலுலா வெறும் பயல. இம்ம நீ என்ன இதுல பேசுகிறா? ஏ நாதாரி பயல நாதாரி பயல ஓ தூக்கிட்டு ஒரு குத்து குத்துனா அப்பமே தெரியலையா? ஆ நீலாம் உயிரோடு இருக்கிற மாதிரி இந்த இந்த வேப்ப மரத்தில் நான் கயிறு வேணும் தரேன் தூக்கு போட்டு சாவுரியா? ஆ ஏ செத்த பிள்ளை சாவுரியா நீ? செத்த பிள்ளை ரெண்டு மூதையும் சாவுங்களேன். ஏ மூதேவி நீ இப்போ இப்போ வீட்டுக்குள்ளேயே கிடைக்கணும், எங்கேயும் போக முடியும் என்ன? ஆ வெளியே பேராத, அறுத்து முடிய போச்சு அறுத்துடாம பார்த்துக்காமா பேசுகிறா மானங்கட்டவா. நான் அங்கே கிடந்தேன் எங்கேயும் கிடக்க உனக்கென்ன பற்றி? நான் எங்கேயும் இருக்கேன், அது ஏன் உரிமை ஏன் இஷ்டம், அதை புரிஞ்சுக்கோ. நான் யார் கூடயும் ரூமில் இருக்கேன், எவன் கூடயும் ரூமில் இருக்கேன், அது உனக்கென்ன பற்றி? ஏன் அப்போ ஆம்பளை கூட ரூமில் கூடாது? அப்போ நீ ஒரு பத்து பேரை அனுப்பி விடு. நான் இப்போ எங்கேயாட்டும் நான் ரூமுக்கு போயிடுறேன், ஒரு பத்து நாள் நான் ஃபோன் பண்ணுறேன், சூர்யா நான் இந்த இடத்துல இருக்கேன், உன்கிட்ட இருக்க பீஸ்லாம் எனக்கு அனுப்பிவிடுன்னு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்றேன், நீ வாட்ஸ்அப் செலெக்ஷன் பண்ணுறதை அனுப்பிவிடு. ஆ செத்த மூதேவி பீஸ் போன பல்ப்பு அந்த பல்ப்பு இந்த பல்ப்பு பீஸு போனான்னா ஒளிஞ்சா உனக்கு என்ன பற்றி? இந்த பீஸ் போன பல்ப்பு வச்சு தானே முன்னாடி ஜி தமிழில் மாமா அது மாதிரி கலாட்டா தமிழில் போனோமே மாமா மாமா லவ் பண்ணோமா, அப்போ இந்த பீஸ் போன பல்ப்பு தெரியலையா உனக்கு? ஆ அப்போ அந்த பல்ப்பு நல்லா இருந்துச்சா உனக்கு? ஆ இப்போ இப்போ கிழட்டு பல்ப்புன்னு டொங்கனா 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 டொங்க ஆடிட்டு கிடக்க. என் மாமா பையில பின்னாடி உட்காந்துட்டே பேசுறிய பொட்ட பையில. ஆ நீலாம் மனுஷனா நீலாம்? ஆ செத்த பையில இன்னைக்கு ஆம்பளையா பேசுகிற இன்னைக்கு செத்த பையில நீ அடுத்தவங்களாம் பேசுறிய, நீ இருக்கிற செத்த பையில நீ அறுத்து கிழிச்சு போடுவான் அறுத்த அம்மா பொண்ணைய நீ தான் பொண்ணைய நல்ல செத்த பையில நீ செத்த பையில. உனக்கு பேசுகிற வார்த்தையை புரிஞ்சு பேசு என்ன? ஏதோ இந்த இந்த லைவில் பேசுகிறேன்னு சொல்லி பேசாத என்ன செத்த பையில. நான் ஆம்பளை போல இருக்கேன், நான் பொம்பளை போல இருக்கேன், நான் இல்லை நான் திருநங்கையாக இருந்தாலும் சரி, நான் அரவாணி இருந்தாலும் எப்படி இருந்தாலும் உனக்கென்ன பற்றி? நான் அப்படி தான் இருப்பேன், அது ஏன் இஷ்டம் என்ன? அதை நீ பேச வேண்டாம் செத்த பையில செத்த பையில. அது நான் கேவலமா உனக்கு? ஆ நான் ஆம்பளை பேச கூட கிடக்கான், அவன் அங்கே கிடக்கான் இங்கே கிடக்கான், அவனுக்கு அது தெரியாது தெரியாது. நீ பாத்தியா வந்து ஏன் இவ ட்ரெஸ்ஸு போட்டு நின்ன உடனே நான் வந்து இவட்ட வந்து நான் வந்து சூர்யான்னு சொல்லி இப்படி உளுந்துடணுமா இவட்ட மூதேவிட்ட வந்து? அந்த மூதேவிட்ட நீ நக்கம்ல நாய்க்கில் நக்கணும்னா வெறும் பையில செத்த பையில. சாதனா என்ன பேச சாதனா பேசுறிய, சாதனா பேசுறதுக்கு உனக்கு உனக்கு அருகதை இருக்கல இல்லை? கே சாதனா கேட்டால கேள்வி இதில் நீ தூக்கு போட்டு சாவலாம்ல செத்த பையில செத்த பையில. ஊரோட ஏன் நீங்கள் திருச்சியில் வந்ததில் நீங்கள் திருச்சியில் நான் ஆடி காரில் வந்தேன், நீ ஆடி காரில் வா எதுலேயும் வா, நான் எதில் வந்தேன்னு சொல்லி நான் என் நண்பர்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன், அது தெரியுமா உனக்கு? ஆ ஏன் மூதேவி நான் பஸ்ஸில் வந்தேன்னு பார்த்தியா நீ? ஏன் மூதேவி என்ன எங்கே போனாலும் எனக்கு என் என் நண்பர்கள் எனக்கு எல்லாருமே நல்லா ஆதரவு தராங்க. ஏன்னா உன்னைய போல் தேடி தேடி போயின்னு நாங்கள் வரல. ஆ உன்னை அன்னை அந்த நேரத்தில் நான் வந்து ஒரு பொம்பளைன்னு பார்க்கேன், இல்லைன்னா ஒன்றை தூக்கி போட்டு மீக்கிறதுக்கு எனக்கு ஒரு செகண்ட் ஆகுது. ஒரு ஏந்து ஏந்தனா எல்லாம் குளு குளுன்னு ஆயிரும் பார்த்துக்கோ. நான் பொம்பளை நினச்சி தான் இருக்கேன். என்ன என்றைக்கு ஆம்பளை வந்து நீ ஆம்பளை வந்து வந்து இப்படி இருக்கான் இப்படி பயந்து நினைக்காத. ஆம்பளை வந்து பொம்பளையை வந்து ரேஸை இது பண்ண மாட்டான். அது புரிஞ்சுக்கோ நீ முதல்ல. அந்த கூட்டத்தில் வச்சு நீ கை கையை இழுக்கா, உன் கையை பிடிச்சி ஒரு அடி அடித்து உச்ச உன் முடியை பிடிச்சி இழுத்து அடிக்க ஒரு செகண்ட் ஆகுமா? ஆ நான் அவ்வளோ இது இது நினச்சேன். நீ என்ன ஒன்று இவன் இவ்வளோ தொட்ட உடனே என்ன அப்படியே பயந்துட்டானா? அடா மூதேவி, நீ அப்படி எத்தனை பேரை அடித்து எத்தனை பேரை நீ நீ இது இது பண்ணிக்க சொல்லு பார்ப்போம், போகணும் பார்ப்போம். ஆ சூர்யா நான் இப்படி நான் அப்படி கிழட்டு மூதேவி கிடக்குறது குட்டச்சி. ஏ குட்டச்சி, நீ வர்ற வர்த்த பாரு குட்டச்சி, இங்கே இப்படி இருந்துக்கிட்டு இங்கே இப்படி இருந்துக்கிட்டு ம் பார்த்துக்கோ. இம்மேலு தேவையில்லாமல் கண்ட மணிக்கு வீடியோ போட்டு வாங்கிட்டு அந்த சிக்கா மாமா போட்டு கிடந்தாச்சுன்னா பார்த்துக்கோ பார்த்துக்கோ. இன்னொன்று தெரியுமா? ஆ உன்னை பற்றி இன்னொரு ஆடியோ கூட வெளியே வந்து அது நான் சொன்னேன் செய்ய மாட்டேன் அப்படின்னு செய்ய கீழ் மன புத்தி எனக்கு கிடையாது. நீ ரெண்டு பிள்ளைய வச்சிருக்கா, இப்போ நீ ஏதோ பேசுகிறா, அந்த மாமா பையன் சொல்லி கொடுத்தா நீ பேசுகிறா. ஆனால் உனக்கு இப்போ தெரியாது, உனக்கு நீ பட்டு அழுந்துவா. நீ பேசுகிற பேச்சுக்கு பாரு, கண்டிப்பாக நீ பட்டு அழுந்துவா. என்ன நீ அவ்வளோ தூரம் நீ நீ வந்து நீ எல்லாத்தையுமே நீ வார்த்தையை கடத்தி கடத்தி அநாகரிகமான முறையில் பேசுகிறா பார்த்துக்காமா. செத்த மூதேவி செத்தம்மா உனக்கு ஏசுன்னு தான் நான் இப்போ அங்கே இருந்து அங்கே இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தள்ளி இங்கே வந்துருக்கேன். ம் நானும் பார்த்துருக்கேன்னு ஓவராக வரும் கேவலமாகவும் அதாகும் இதாகும். உனக்கு அவ்வளோ கேவலமா எல்லாரும் சுற்றி வந்தேன்னா த தடம் தெரியாமல் போயிடுவா பார்த்துக்காமா, தடம் தெரியாமல். மூதேவி இவ பெரிய ஆம்பளை, நீ அப்படி எத்தனை பேர் அடிச்சிட்டா சொல்லு சொல்லிட்டி மூதேவி கிழட்டு மூதேவி குட்டச்சி சொல்லு குட்டச்சி, நீ நீ எத்தனை பேர் அடிச்சா சொல்லிட்டு குட்டச்சி. நானும் பார்த்துருக்கேன் ஓவரா அவன் அவன் பின்னாடி வந்து கீ விட்றா, நீ அவன் சொல்லி கட்டிருக்க நீ. ஆ சூர்யா சொல்லிட்டேன் கேளு, இதுக்கு மேலே நீ ஏதாட்டும் வந்து சீப்பு முத்து என்ன பார்த்து நடுங்கிட்டான் வாங்கிட்டாங்க. அதை பொம்பளைக்கு பொம்பளை உனக்கு மதிப்பு இல்லை, ஒரு பொம்பளை அதனால தான் உனக்கு மதிப்பு இல்லைன்னா உன்னை இழுத்து போட்டு அடித்து அன்றைக்கி அசிங்கப்படுறதுக்கு எனக்கு ஒரு செகண்ட் ஆகாது. அப்படி செய்ய மாட்டேன். அந்த இடத்துல நம்ம மதிப்பாக கூப்பிட்ருக்காங்க வாங்கியிருக்காங்க, நாளைக்கு அந்த இடத்துல நம்ம அசிங்கப்படாமல் இது பண்ணிடணும். நீ தான் லாஸ்ட்டாக கேவலப்பட்டு அவங்க கூப்பிடாமே அவங்க கூட வந்து கேவலப்பட்டு சிங்களப்பட்டு நீலாம் வந்திருக்கா. ஆமாம் கார் காருன்னு சொன்னியே, லாஸ்ட்டாக நீ எப்படி போனா? ஆ சொல்லு எப்படி போனா? பஸ்ஸில் தானே போனா? ஆ சாதனாவை சும்மா இருந்த சாதனாவை எப்படி வம்பு எடுத்துட்டாவல? ஆ அவள் வந்து ஒன்று அடிக்க ஒரு செகண்ட் ஆகுது, ஆனால் அவன் அவளும் உன்னோட ஹைட்டு அதுதான் தெரியுமா குட்டச்சி. நம்ம ஒழுங்காக பேசிக்க. எல்லாம் சிக்கா மாமா பையில செருப்பத்துக்கே அடிச்சு போடுவான் பார்த்துக்காமா செத்த பையில. சரி நீ நீ நல்ல ஒரு ஆம்பளைண்ணா, நீ வாழ நீ வாழ நீ எப்போ பார்த்தாலும் உன் பொண்டாட்டி இவன் உன்னை விட்டுருவா டைவர்ஸ், அடுத்தவன் பொண்டாட்டி டைவர்ஸ் நீ ஒன்னே போல் நாங்கள் இருக்குன்னு நினச்சி நீ ஏன் வெறும் மட்டைகளா, ரெண்டு வெறும் மட்டைகளா, செத்த மட்டைகளா, மூஞ்சி மோரையும் பாரு மூஞ்சி பன்னி பயல, பன்னிக்கு பிறந்தவன நாய்க்கு பிறந்தவன கழுதைக்கு பிறந்தவனா கழுதைக்கு பிறந்தவனே உன் பொண்டாட்டி உன் புள்ளையும் பாரில் போய் செத்த பயல இவ்வளோ போட்டு நக்கி கிடைக்கிய நக்கி நக்கினவனே உனக்கு அடுத்தவங்கள வாய் உனக்கு வாய் செருப்பத்துக்கு அடித்து மூஞ்சில பேத்து போடுவேன் சிக்கா மாமா பயல எலும்பு பயல.